ஆரோக்கியத்துக்குரிய Sri Agni Herbals நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நாம் உடல் பருமன், ஒபிசிட்டி என்று சொல்லக்கூடிய இந்த உடல் பருமன் நோயை முழுமையாக குணப்படுத்தி மாதத்துக்கு 3 கிலோ வரை உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் குறைத்து நம்முடைய உடலை வந்து பார்த்திங்கன்னா சராசரி அளவுக்கு கொண்டு வரக்கூடிய மிக அற்புதமான சித்தர்களால் அருளிய ஒரு மாத்திரை, அதாவது நவக குக்குலு என்ற மாத்திரையினுடைய செய்முறை விளக்கத்தை தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். இந்த மருந்தானது பைஜ்ய ரத்னாவளி என்ற ஆயுர்வேத நூலை, மிக பழமையான ஒரு ஆயுர்வேத நூலை தழுவி தயாரிக்கப்படுகின்ற ஒரு அருமையான மருந்து. இந்த மருந்தில் வந்து பார்த்திங்கன்னா சேரக்கூடிய மூலிகைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா, சுக்கு 50 கிராம், மிளகு 50 கிராம், திப்பிலி 50 கிராம், கொடிவேலி வேர்பட்டை 50 கிராம். இதனுடைய சுத்தி முறை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. வாய்விடங்கம் 50 கிராம், கடுக்காய்த்தோல் 50 கிராம், தாண்டிக்காய்த்தோல் 50 கிராம், கோரைக்கிழங்கு 50 கிராம். இந்த அனைத்து சரக்குகளையும் முறைப்படி சுத்தி செய்து பொடித்து எடுத்துக்கணும். இதோட வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய மூல சரக்கான குக்குலு இது வந்து 450 கிராம் அளவு எடுத்து இதை முறைப்படி வந்து நம்ம சுத்தி செய்து இதனுடைய சத்தை மட்டும் எடுத்து நாம் மருந்தாக தயாரிக்க போகிறோம். எவ்வாறுனா, இந்த குக்குலு என்று சொல்லக்கூடிய அந்த குங்குளியத்தை கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இது மூன்றுமே வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம் அளவு, அரை கிலோவுக்கு வந்து 50 கிராம் அளவு எடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 லிட்டரு தண்ணியில் வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த 5 லிட்டரானது 2 லிட்டராக வற்ற வைத்து எடுத்து இதை வடிகட்டின அந்த கஷாயத்தை, திரிபலா கஷாயத்தை வடிகட்டி எடுத்து இந்த கஷாயத்தில் நம்ம மேற்கூறிய அந்த குக்குலுவை காட்டன் துணியில் இந்த மாதிரி வந்து கிழி கட்டி அந்த கிழியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேற்கூறிய அந்த திரிபலா கஷாயத்தில் வந்து போட்டு நல்லா கொதிக்க விடணும். அந்த குக்குல இருக்கக்கூடிய சத்துக்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கஷாயத்திலே வந்து இறங்கிடும். இது ஒரு விதமான சுத்தியும் கூட. இது நல்லா கொதித்து அந்த கஷாயமானது 3ல் 1 பங்காக வற்றக்கூடிய நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழியை எடுத்து இது நல்லா குழம்பு பக்குவம் வந்தபோது, இந்த கஷாயமானது நல்லா குழம்பு பக்குவம் வந்தபோது மேற்கூறிய அந்த சூரண வகைகளை வந்து கல்வத்திலிட்டு நாம் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த கஷாயத்தை ஊற்றி 3 மணி நேரம், அதாவது ஒரு ஜாம நேரம் நன்கு மைய மயனமாக அரைத்து மாத்திரை தெல் பதம் வந்ததும் பச்சை பட்டாணி அளவு மாத்திரைகளாக உருட்டி நிழல் பதத்தில் காய வைத்து எடுத்துக்கொள்ள அற்புதமான நவக குக்குலு தயார். இந்த குக்குலு மாத்திரையை வந்து பார்த்திங்கன்னா தினசரி காலை மற்றும் இரவு வேளைகளை 2 மாத்திரை வெந்நீருடன் தொடர்ந்து சாப்பிட்டு வர தீரும் நோய்கள் என்னென்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா உடல் பருமன் என்று சொல்லக்கூடிய அதிஸ்தூல நோய் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக குணமடையும். உடல் துர்நாற்றம், ஆமவாதம், கீழ்வாழ்வு என்று சொல்லக்கூடிய இடுப்புக்கு கீழ்ப்பகுதியில் வரக்கூடிய வாதம் சார்ந்த பிரச்சனைகள், போரோசன நரம்பு வலி, நாள்பட்ட ஆறாத புண்கள், கொப்புளங்கள், கட்டிகள் போன்ற பல்வேறு விதமான பிரச்சனைகளை போக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு அருமருந்து தான் இந்த நவக குக்குலு மாத்திரையானது. உடல் எடை குறைவதற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நவக குக்குலு மாத்திரை மற்றும் கொம்பரக்கு சூர்ணம் என்ற இந்த 2 மருந்து தொகுப்புமே உடல் எடையை குறைப்பதில் மிக அற்புதமான நல்ல பயனை தரக்கூடிய ஒரு அருமையான மருந்து. கொம்பரக்கு சூர்ணத்தினுடைய தெளிவான செய்முறை விளக்கம் மற்றும் மருத்துவ பயன்கள் இதற்கு முன் வீடியோவில் பதிவிடப்பட்டுள்ளது. அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மருந்து தொகுப்பு தேவைப்படுபவர்கள் எங்களுடைய ஸ்ரீ அக்னி ஹெர்பல்ஸ் கிளினிக்குடைய எண்ணை தொடர்பு கொண்டு மருத்துவரின் தக்க ஆலோசனையின் பேரில் இந்த மருந்து தொகுப்பினை பெற்று பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.